தனமல்வில அம்பேகமுவ இரண்டாம் நிலை பாடசாலை மாணவர்கள் சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதற்கு மக்கள் சக்தி திட்டத்தினூடாக கடந்த வெள்ளிக்கிழமை நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இந்த திட்டத்தை கண்ட ஜனாதிபதி அந்த பகுதியில் உள்ள பல கிராமங்கள் நன்மையடையும் வகையான திட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்து அதன் பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இலங்கை கடற்படையினர் இதற்கு அனுசரணை வழங்குகின்றனர்.
மக்கள் சக்தி நூறு நாள் திட்டம்.
இன்று பதிமூன்றாவது நாள்.
தனபல்வில அம்பேகாபுவ இரண்டாம் நிலை பாடசாலைக்கு சுத்தமான குடிநீரை வழங்குவதற்கு கடந்த வெள்ளிக்கிழமை மக்கள் சக்தி திட்டத்தின் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் பல கிராமங்கள் நன்மையடையும் வகையில் இன்று திட்டம் ஒன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
රතනං පනීතං ඒතේන සච්චේන සුවත්ථි හෝතු.
அதன்படி ஹம்பேகாபுவ, தியவர, பிம்புகுலுகம, சீனுக்கலபார, ரதபலாவ உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த எண்ணூறுக்கும் அதிகமான குடும்பங்கள் நன்மையடைய உள்ளன.
ඉදම්පි බුද්ධේ රතන.
இந்த திட்டம் ஜனாதிபதியின் ஆலோசனையின்படி கடற்படையினால் முன்னெடுக்கப்படுகின்றது. இதுகுறித்து இப்பகுதி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி வெளியிட்டனர். இதேவேளை அண்மையில் ஆரம்பித்து வைக்கப்பட்ட வெலகம பொரால கிராமத்துக்கு சுத்தமான குடிநீரை வழங்குவதற்கான திட்டமும் மக்கள் சக்தி திட்டத்தினூடாக முன்னெடுக்கப்படுகின்றது.